Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு ஆதவனின் வீடு. ஒரு ஊரில் ஒரு சின்ன நகரம் இருந்தது. அந்த நகரத்தில் ஒரு அழகான சின்ன குடும்பம் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்தில் அம்மா, அப்பா, ஒரு சின்ன பையனு மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த சின்ன பையனோட கதையை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாமா? வாங்க. ஒரு நாள் காலையில் அந்த சின்ன பையன், அம்மா, அப்பா அப்படின்னு மூணு பேரும் அவங்கவுங்க வேலைக்கு தயாரானாங்க. அதாவது சின்ன பையன் ஸ்கூலுக்கும் அம்மா அப்பா வேலைக்கும் அப்படின்னு கிளம்பி ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. அப்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, தம்பி நான் ரெடி ஆகிட்டு வேலைக்கு கிளம்பிட்டேன், நீயும் சீக்கிரம் போயிட்டு பத்திரமா வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த சின்ன பையன் சொல்கிறான், சரிம்மா நான் பத்திரமா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், நீங்களும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அவங்க அப்பாவோ, சரி சரி வாங்க எல்லாரும் கிளம்புங்க, நேரமாயிடுச்சு, அப்புறம் இப்படியே நின்று பேசிகிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, டைம் ஆயிரும்ல, வாங்க வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த சின்ன பையன் ஸ்கூலுக்கு அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டுருக்கான். நடந்து போகையில் அவனோட ஃப்ரெண்டும் அதே டயத்தில் ஸ்கூலுக்கு வந்து நிற்கிறான். ஏய் என்னாச்சு, என்ன பண்ண, படிச்சிட்டியா, இன்னைக்கு எக்ஸாம் இருக்கே தெரியுமா அப்படின்னு வழக்கம் போல் அவங்க ஸ்கூலில் உள்ள ரெகுலர் ரொட்டீன் லைஃப்பை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அந்த பையனும், ஆமாம் ஆமாம் இன்னைக்கு எக்ஸாம் இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்குது, படிச்சுட்டேன், நீ படிச்சிட்டியா என்ன, சரி வா கிளாஸ்க்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளாஸ்க்குள்ளே போகிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் என்ன வந்துட்டீங்களா, எக்ஸாம்க்கெலாம் படித்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அதில் ஒரு பொண்ணு, நாங்கள்லாம் படிச்சிட்டோம், நீங்களும் படிச்சிருப்பீங்க, இன்றைக்கி ரொம்ப டஃப்பான எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உடனே இன்னொரு பொண்ணும், ஆமாம் ரொம்ப டஃப்பான எக்ஸாம், ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா, நல்லா படிச்சிருக்கீங்களா அப்படின்னு மாற்றி மாற்றி கிளாஸில் உள்ளதை டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது ஆதவனும், ஆ நாங்கள்லாம் நல்லா படிச்சிட்டோம், எப்பயுமே நல்லா படிக்கல படிக்கலன்னு சொல்லி நீங்கள் தானே ஃபஸ்ட் மார்க் வாங்குவீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கான். அதுக்கு அவன் ஃப்ரெண்டோ, ஆமாம் ஆமாம் இவங்களெல்லாம் நம்பவே முடியாது, படிக்கலாம்பாங்க, பார்த்தா அவங்க தான் ஃபஸ்ட் மார்க் எடுப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் கேலி பண்ணிவிட்டு அந்த நாள் அப்படியே கடந்து போகுது. அப்புறம் ஸ்கூல் முடிஞ்சு ஆதவனும் வீட்டுக்கு போயிட்டுருக்கான். வீட்டுக்கு போகிற வழியில் அம்மா அப்பா நேரம் வந்திருப்பாங்க அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே போகிறான். திடீர்னு பார்த்தா வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரவங்க நிற்கிறாங்க. தம்பி போகாத, ஆதவா உள்ளே போகாத, அம்மா அப்பா உள்ளே மாட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், இப்போ தான் சத்தம் கேட்டு நாங்கள் வந்தோம், ஃபயர் ஸ்டேஷனுக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டோம், வந்துடும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில், நீ உள்ளே போகாதப்பா, இப்போ மேலே வரையும் தான் தீ பிடிச்சிட்ருக்கு, கீழேயும் உள்ளே வந்துடும், நீ வீட்டுக்குள்ளே போகாத, பத்திரமா இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலேயே அவன் கேட்காம வேகமாக வீட்டுக்குள்ளே ஓடுறான். வீட்டுக்குள்ளே பார்த்தா அவங்க அம்மாவும் அப்பாவும், ஆதவா வராத கிட்டக்க, பயமாக இருக்குது, தீ அதிகமாயிட்டு இருக்கு, நாங்கள் முக்கியமான பொருள் எடுக்க வந்தோம், வெளியில் ஓடிடலாம் வா அப்படின்னு பதட்டமாக வராங்க. உடனே ஆதவன், அப்பா அம்மா உங்களை நான் எப்படி இந்த நிலமையில விட்டுட்டு நான் போகிறது, நீங்களும் வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, வெளியில் போகலாம் அப்படின்னு பயத்தோட கத்துறான். உடனே அவங்க அப்பாவோ, சரி சரி வாங்க போகலாம், முக்கியமான பொருளுக்கு கிடைக்கும் பார்த்தேன், அது வேகமாக தீ பரவிருச்சு, தீ பிடிச்சிருச்சு, வாங்க ஓடலாம் வீட்டை விட்டு வெளியில், வெளியில் போனால் தான் நம்ம பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கத்துறாங்க. அதோட வேகமாக வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு ஒரு வழியாக அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்புறம் பாட்டிமா நின்று மூணு பேர்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. நடந்ததெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க, சரியாயிரும் காலப்போக்கில் எல்லாம் எல்லாமே எரிஞ்சு போச்சு போல இருக்கே, பையன் பாவம், அவனை நினச்சி தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீ ஏன்பா உள்ளே போன அப்படின்னு அந்த பாட்டி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ஆதவன் சொல்கிறான், எப்படி பாட்டி அம்மாவும் அப்பாவும் உள்ளே இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு என்னால் தனியாக வெளியில் எப்படி நிற்க முடியும், நல்ல வேளை அவங்களுக்கு எதுவும் ஆகலை, என்ன என்னோடய ஸ்கூல் யூனிஃபார்ம் பேக்கெல்லாம் தான் கொஞ்சம் எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க அப்பா, ஆமாம் நாங்கள் வெளியில் தப்பிச்சு வர வழியில் டக்குன்னு அவனோட பேக் ஸ்கூல் யூனிஃபார்ம் லைட்டாக இதாகிடுச்சு, அதை நாங்கள் அங்கேயே போட்டுட்டு இங்கே வந்துட்டோம், நல்ல வேளை நாங்கள் பத்திரமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அவங்க அம்மாவோ, ஏதோ எங்கள் மூணு பேருக்கு எதுவும் ஆகலை, நல்ல வேளை நாங்கள் பிழைச்சிட்டோம், அதை நினச்சி நாங்கள் சந்தோஷப்படுறோம், பொருள் போனால் என்ன திரும்ப வாங்கிக்கலாம், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, பிள்ளைக்கு தான் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு அவங்க அம்மா ஃபீல் பண்ணுறாங்க. உடனே அந்த பாட்டிம்மாவோ, ஆமாம் ஆமாம் பொருள் போனால் பரவாயில்ல திரும்ப வாங்கிக்கலாம், உங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகாமல் நீங்கள் தப்பிச்சு வந்தீங்களே எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம் அப்படின்னு அந்த பாட்டியம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆதவனும், பரவாயில்ல பாட்டி, ஏதோ நான் பத்திரமா வந்துட்டேனே, லேசாக யூனிஃபார்ம் பேக்கெல்லாம் அப்படியே கருகுன மாதிரி இருந்துச்சு, அதனால அங்கேயே போட்டுட்டு வந்துட்டோம், பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை உன்னோட அப்பாவும் அதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னமோ நாங்கள் பிழைச்சி வந்ததே கடவுளோட அருள் தான், ரொம்ப பயந்துட்டோம், என்ன வீடு தான் போச்சு, அதை நினச்சி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. அவங்க அம்மாவோ, ஆமாம் வீடு போயிடுச்சு, அதுதான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன நாங்கள் மூணு பேரும் உயிரோடு வந்தோமே அதுவே எங்களுக்கு சந்தோஷந்தான், நாங்கள் உயிரோடு இருந்தால் வீடு எப்போ வேணாலும் கட்டிக்கலாம்ல அப்படின்னு நினச்சி ஒருத்தர் ஒருத்தர் ஆறுதல் படுத்திக்கிறாங்க. மறுநாள் ஸ்கூலுக்கு போனோடனையும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆதவனோட ஃப்ரெண்டு, வா ஆதவா, எல்லாம் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆறுதல் சொல்ல ஆரம்பிக்கையிலே ஆதவன் பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிட்றான். அப்போது ஆதவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆறுதல் சொல்கிறாங்க மாற்றி மாற்றி, ஆதவா அழுகாத, ஏன் அழுகிற, எல்லாம் சரியாயிடுச்சுல, யாருக்கும் தான் ஒன்றும் ஆகலையே, நீங்கள் பத்திரமா வந்துட்டியே அதுவே போதும், அழுகாத ஆதவா, ஏன் இப்படி அழுவுற, நாங்கள்லாம் இருக்கோம்ல, கவலைப்படாத, யாருக்கும் ஒன்றும் ஆகலை இல்லை, அது வரையும் சந்தோஷம், பத்திரமா நீ வந்துட்டீல அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஆதவனோ, ஆமாம் நான் பத்திரமா வந்துட்டேன், ஆனால் எனக்கு ஸ்கூல் பேக்கு யூனிஃபார்ம்னு எதுவுமே இல்லை, எல்லாமே எரிஞ்சு போச்சு, அம்மா அப்பாவை நினச்சி தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது, பாவம் அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அப்போ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும், பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், உயிர் தானே முக்கியம், நீங்கள் மூணு பேரும் தப்பிச்சிங்களே அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கங்க, நாங்கள் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா இதை கேள்விப்பட்டு, ரொம்ப ஏதோ ஒன்று ஆயிடுச்சோ என்னமோன்னு ரொம்பவே பதட்டமாயிட்டோம் அப்படின்னு மாற்றி மாற்றி ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆதவனோட ஃப்ரெண்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம் பாரு, இதில் யூனிஃபார்ம் கூட இருக்குது, கவலைப்படாத, எல்லாத்தையும் நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டோ அவனுக்கு தேவையான பேக்கு புக்ஸு எல்லாமே கொடுக்குறா. இது நான் மட்டும் தனியாக வாங்கலை, நம்ம கிளாஸில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து உனக்காக வாங்கியிருக்கோம், உன்னோட ஃப்ரெண்ட்ஸான நாங்கள் இந்த உதவி கூட உனக்கு செய்ய மாட்டோமா அப்படின்னு மாற்றி மாற்றி ஆதவனுக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்கிறாங்க அவனோட கிளாஸ்மேட்ஸ். இதை பார்த்து ஆதவன் வியந்து போகிறான். என்னடா அது, நமக்கு இப்படி ஒரு நல்ல நண்பர்களா? அதை நினச்சி அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாகறான், பூரிச்சு போகிறான். உடனே ஆதவன், எனக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு உங்களையெல்லாம் நினச்சி, என்னோட கஷ்டத்தை எவ்வளோ அழகாக ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சி ரொம்பவே thanks சொல்லி சந்தோஷப்படுறான். என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.